ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான கம்பு வெஜிடபிள் கஞ்சி தான் பண்ண போகிறோம். இந்த கம்பு வெஜிடபிள் கஞ்சியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு வெஜிடபிள் கஞ்சி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச கம்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்து வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்து வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு குக்கரில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கம்பு எடுத்த கப்லேயே ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு நாலு விசிலில் கம்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டை நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் பீன்ஸையும் பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். பீன்ஸையும் கேரட்டையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்துக்காங்க. நான் ஒரு பெரிய கப்புக்கு ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச கம்பை சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு கப் அளவுக்கு கம்பு இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு முறையாக சேர்த்துருக்குறேன். கம்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. நல்லா சுவையான ரொம்ப ஹெல்த்தியான வெஜிடபிள் கம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். இந்த கம்பு கஞ்சியை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது டின்னராகவோ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரெண்டு பேர் அளவுக்கு இந்த கம்பு கஞ்சி ரெடி பண்ணியிருக்கிறேன். இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.